வணக்கம் சார்.
வணக்கம்.
மேற்கு வங்கத்தில் ஒரு பெண்ணை தாக்கின சம்பவம் நடந்திருக்கு. இப்போ தொடர்ந்து அதிகமான சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ வைரல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஆமாம், அந்த வைரல் வீடியோவை நானும் பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் வந்து ஹைவடா அப்படின்ற பகுதியில் நடந்திருக்கு. அந்த பகுதியில் வந்து இப்போ அவரை தாக்குனது யாருன்னா திரிணாமுல் காங்கிரஸோட தொண்டர்கள் அப்படின்றாங்க. அந்த திருநா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிக்கிட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கத்துது, காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து அந்த இடத்துல வந்து அவங்கள தடுக்கவும் இல்லை, இல்லை ஏன் வந்து இந்த பொண்ணை இப்படி தாக்குறீங்கன்னு கூட என்னன்னு வந்து கேட்கல. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து காவல்துறை அதுக்கப்புறம்லாம் அது விசாரிச்சதுக்கு அப்புறம் இது சோசியல் மீடியாவில் வந்து பகிரப்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது யார் பண்ணுனா அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸோட தொண்டர்கள் தாக்கியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தா ஹிபு அதாவது ஹைபுல் ரஹ்மான் அப்படின்ற ஒரு எம்எல்ஏவோட பார்வையில் இது நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அவர் அந்த எம்எல்ஏ வந்து இது வந்து முஸ்லீம் ராஷ்டிரா, அதில் வந்து இப்படி தான் நடக்கும் அந்த சட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த ஹபீபுல் ரஹ்மான் வந்து திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றத மறந்துட்டு அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த ஹிந்து ராஷ்டிரான்னு பேசுனா வந்து எல்லா மீடியாவும் பொங்குவாங்க, ஆனால் அது முஸ்லீம் முஸ்லீம் சாற்றா, இது வந்து இஸ்லாமிய சட்டத்தின்படி தான் அந்த பெண்ணை நாங்கள் அடிச்சிருக்கோம்னு பயங்கரமாக என்ன சொல்கிறாரு, ஒரு அதாவது பேட்டியை கொடுக்குறாரு. அதாவது பத்திரிகை வாயிலாகவும் ஊடக வாயிலாகவும் அவர் பேட்டியை கொடுக்குறாரு. அது என்ன மாதிரி அப்படின்னு சட்டம்னு கேட்டால் அது அதுக்கு வந்து அவர் பெரிய விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுக்கு இந்த நேரம் போதாது.
அதே போல் பாஜக ஆள்ற மாநிலத்தில் ஏதாவது ஒன்று நடந்தால் எல்லா சோசியல் மீடியாவும் எல்லா ஊடகங்களும் காட்டுது. இதை பற்றி யாரும் வாய் திறக்காமல் இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எந்த விஷயமா இருந்தாலும் அதை மிக பெருசாக ஆக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த காணொலியை நீங்கள் முதல் பாருங்கள். தயவுசெய்து இந்த வீடியோவில் நீங்கள் அதை நீங்கள் போட்டீங்கன்னா தான் அந்த மக்களுக்கு தெரியும். ஏனோ தானோன்னு சொல்லி தாக்குதல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. ஒரு பெண்ணை வந்து அவங்க இந்த மாதிரி வந்து பொது தளங்களில் தாக்குறது வந்து இது வந்து தமிழ்நாடுல வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்வ கட்சியும் ஒன்று சேரும். ஆனால் அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தவிர்த்துட்டு வேற யாருமே அரசியல் பண்ண முடியாதுன்ற சூழ்நிலை தான் அங்கே இருக்கு. அது ஆப்கானிஸ்தானா இல்லை வந்து அது மேற்கு வங்கமான்றதை அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மக்களாகிய நீங்கள் முடிவு செய்யுங்க.
இந்த பெண் சுதந்திரம், பெண் உரிமை அப்படின்னு சொல்லி இந்த மகளிர் மகளிருடைய அமைப்புகள் இதெல்லாம் போராடுங்களே தொடர்ந்து, அவங்களாம் எதுவுமே வாயை திறக்காமல் இருக்காங்களே.
இல்லை, அதை தான் நம்ம கேட்குறோம். அதாவது இப்போ நான் இதுக்கு முன்னாடி கூட சொன்னது அப்படிதான், தமிழகத்தில் ஒரு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஈழத்தமிழருக்காக கூட தமிழர்கள் பொங்குவோம். ஆனால் இங்கே உள்ள மாதர் சங்கங்கள், இங்கே உள்ள மாதர் சங்கங்கள்ல அகில இந்திய மாதர் சங்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், கிறிஸ்தவ இயக்கங்கள், ஏன் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரித்து சொல்லணும்னு சொல்லல. இதே வந்து அவங்களுக்கு மணிப்பூர் பிரச்சனைக்கு கூட அவங்க தான் வந்தாங்க. மணிப்பூர் பிரச்சனையில மணிப்பூரில் இப்படி ஒரு பழங்குடியை இது பண்ணிட்டாங்க, இதுக்கு வந்து நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் வருவோம், சிறுபான்மையினர்கள் நாங்கள் பாதுகாப்பு, சிறு சிறு அணிகளுக்கு பாதுகாப்பு, நக்சல் இயக்கங்கள் அப்படியாவது இடதுசாரி சிந்தனை உள்ள அத்தனை இயக்கங்களும் களத்தில் இறங்கினாங்க. இங்கே மாதர் சங்கம் எங்கே போனாங்க? இந்த இங்கே இஸ்லாமிய கிறிஸ்தவ சமுதாயங்களுக்கு மட்டும் பிரச்சனைனா தான் போல, மற்ற இடத்துலலாம் பொங்குவாங்க போல. இந்து மைனாரிட்டியாக இருந்தால் பொங்க மாட்டாங்க போல. இது வந்து எப்படின்னா இதுக்குத்தான் நாங்கள் நாங்கள் வந்து பாஜகவை பற்றி ஏன் இந்த இடத்துல நான் கட்சியை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா சர்வ கட்சியும் குரல் கொடுக்கும், பாஜகவும் குரல் கொடுக்கும். ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைனா சர்வ கட்சியும் குரல் கொடுக்கும், பாஜகவும் குரல் கொடுக்கும். ஒரு பழங்குடி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சர்வ கட்சியும் குரல் கொடுக்கும், பாஜகவும் குரல் கொடுக்கும்.
சொல்கிறத பார்த்தா ஹிந்துன்னா பாஜகவுடைய ஆதரவு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே.
ஹிந்து ஆதரவு இல்லை, அனைத்து மக்களுக்கும், இந்தியாவை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும். அப்படி பார்த்தா அப்துல் கலாம் ஐயா அவர்களை வந்து யாரு கொண்டு வந்தா? அவரை எலெக்ஷன்ல நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தோமே. இந்த இந்த நாட்டில் நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும், அதாவது நாட்டை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர்னு பாஜக பார்க்காது. நாட்டோட தலைமை, அதாவது முதல் இந்திய குடிமகனா நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அப்போ வந்து நூற்றி இருபது கோடி மக்கள் இருந்தாங்க. அந்த அப்பயே வந்து அவரை தலைமை குடிமகனா வச்சு, முதல் தலைமகனா வச்சு அழகு பார்த்தோம். இது அவங்களுக்கு நிறைய விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஆனால் மற்ற கட்சிகள் அப்பயே காங்கிரஸ் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, புரியுதா உங்களுக்கு? இப்போ கூட பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்கள், அதாவது பெண்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்புனா அது பாஜக மட்டும்தான். ஏன்னா வந்து இதை கட்சி வாயிலா வந்து இதை வந்து ஒரு கட்சி வீடியோவாகவோ இல்லை ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ நாங்கள் சொல்லலை. ஒரு திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு, அந்த பகுதியில் வந்து ஒரு பெண்ணு இருந்தால் தான் அவங்களோட குறை நிறைகள்லாம் தெரியும் சொல்லி ஒரு பெண்ணை வந்து நாட்டு ஜனாதிபதி ஆக்கி வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வழிகள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய சொல்ல அனைத்து கட்சிகளும் இதை பற்றி வாயே திறக்காமல் இருக்கிறது வந்து எங்களுக்கு என்னமோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியப்படுறதுக்கு வேலை இல்லை, அவங்க அப்படி இருக்கிறது தான் ஆச்சரியம்.
மம்தா பானர்ஜியும் ஒரு பெண்ணு தான், அதை பற்றி அவங்களுக்கே தெரியாதா? ஏன் அவங்க என்ன கேட்காம இருப்பாங்களா, நடவடிக்கை எடுக்காமல் இருப்பாங்களா?
அதாவது அவங்க பெண் அப்படின்றத விட அவங்க ஒரு அரசியல் தலைவராக தான் நீங்கள் பார்க்கணும். அவங்க பெண் அப்படின்னா அவங்க திரிணாமுல் காங்கிரஸோட ஒரு தலைவர், அந்த மாநிலத்தோட ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு முதலமைச்சர், முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை வந்து எதிர்க்கக்கூடிய இந்திய அணியில வந்து முக்கியமான நபர் அவர் ஒரு ஆள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த விஷயத்த நேரடியாக ஜனாதிபதி அவர்களே வந்து அவங்க அமைச்சரகத்திலிருந்து தகவல் அங்கேயே போனாலும் இவங்க வந்து இப்போ அது சரிவர நடவடிக்கை எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க கட்சியை வந்து தக்க வைக்கணும். பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பக்கத்து மாநிலங்கள் இல்லை, அதாவது பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய வங்காதேசத்துல இருந்தே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேருக்கு வந்து இந்திய குடியுரிமையை வச்சு ஒவ்வொரு பகுதியையும் அவங்கள பலப்படுத்துறதுக்கு, அவங்க எம்பி எம்எல்ஏவை பலப்படுத்துறதுக்கு ஓட் பேங்க் அங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. சட்டவிரோதமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இருபத்தி நாலு லட்சம் ஆதார் கார்டை வந்து இவங்க வந்து வங்கதேசத்துக்காரங்களுக்கு பதிஞ்சு கொடுத்ததா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அந்த புள்ளி விவர கணக்கில் நாங்கள் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தர்றோம்.
வந்து இது போல் நீங்கள் பல கருத்துக்களை தெரிவிக்க வந்ததுக்கு மிக்க நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உண்மை டிவி சார்பாக.
நன்றிங்கய்யா.